கோவையில் அவினாசி சாலை மேம்பாலம் அ தி மு க ஆட்சியில் முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் மற்றும் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தான் காரணம் என்று கோவை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் அ தி மு க மாமன்ற குழு தலைவர் பிரபாகரன் காரசார வாக்குவாதம் பரபரப்பு. கோவை மாநகராட்சி மாமன்ற கூட்டம் இன்று கோவை மாநகராட்சி பிரதான அலுவலகத்தில் நடைபெற்றது. அ தி மு க தி மு க மாமன்ற உறுப்பினர்களிடையே காரசாரமான விவாதம் நடைபெற்றது. அண்மையில் கோவை அவினாசி சாலையில் ஜி டி நாயுடு மேம்பாலம் திறக்கப்பட்டது. இந்த மேம்பாலம் திறக்கப்பட்டதற்காக சிறப்பு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் கொண்டு வரப்பட்டு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் வாசிக்கப்பட்ட போது அ தி மு க மாமன்ற உறுப்பினர் பிரபாகரன் இந்த திட்டத்தை கொண்டு வந்த முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர் வேலுமணி ஆகியோருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். அப்போது தி மு க மாமன்ற உறுப்பினர் ஒரு சேர ஒன்றிணைந்து அ தி மு க மாமன்ற உறுப்பினர் பிரபாகரனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் எழுந்துள்ளது. பின்னர் சிறப்பு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தை எதிர்த்து அ தி மு க பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர் வேலுமணி வாழ்க என கோஷமிட்டபடியே அ தி மு க உறுப்பினர்கள் பிரபாகரன் மற்றும் ரமேஷ் வெளிநடப்பு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பிரபாகரன் மேயர் பல்வேறு கட்ட முறைகேடுகளில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டிய அவர் நூற்றி மூன்று தீர்மானங்களில் ஐம்பத்தைந்து தீர்மானங்களுக்கு முன் அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் கையூட்டு நடைபெற்றிருக்க கூடும். எனவே விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார். பேட்டி பிரபாகரன், அ தி மு க மாமன்ற உறுப்பினர்.
எந்த ஆட்சியில முடிவு பெற்று அந்த ஆட்சி உங்க ஆட்சியில உங்க ஆட்சி நாங்க திமுக தான் உங்க ஆட்சியில.
மரியாதைக்குரிய மேயர் அவர்களே, எந்த ஆட்சியில திட்டம் வந்ததுங்கிற பிரச்சனை இல்லை, யாரு சிறப்பா செய்து முடித்தார்கள் தான் பிரச்சனை. பாத்தீங்களா?
மேம்பாலம் மேம்பாலம்.
சீக்கிரம் வேலை முடிஞ்சு.
எடப்பாடியார் வாழ்க, எடப்பாடியார் வாழ்க, எஸ் பி வேலுமணி வாழ்க, அண்ணன் எஸ் பி வேலுமணி வாழ்க. பாலத்தை கொண்டு வந்த அண்ணன் எஸ் பி வேலுமணி வாழ்க. காந்திபுரம் பாலத்தை
அவினாசி பாலத்தை கொண்டு வந்த எஸ் பி வேலுமணி வாழ்க.
அவினாசி பாலத்தை கொண்டு அண்ணன் எஸ் பி வேலுமணி வாழ்க. அவினாசி பாலத்தை கொண்டு வந்த அண்ணன் எஸ் பி வேலுமணி வாழ்க. அவினாசி பாலத்தை ரோடு பாலத்தை கொண்டு அண்ணன் எஸ் பி வேலுமணி வாழ்க.
நான் நிக்கலாம் நிக்கலாம்.
மீடியால கவர் பண்ணிட்டு போக வேண்டியது.